நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டாலும் கூட
கலர் பைத்தியக்காரர் வந்து அடிக்கிறாரு. ஆகி
அதிகமான நேரங்களில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், சில நேரங்கள்ல கடைபிடிக்கிறோம். அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறான், அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எப்படி சொல்லியிருக்கிறாங்கிற அந்த வழிமுறைகளை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட இந்த உலகத்தில் வாழுகிற காலங்கள் முழுக்க நாம் உண்மையான முஸ்லீமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் முதல்ல இறைவனிடத்துல நாம பிரார்த்திக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இப்ராஹிம் நபியை குறித்து அல்லாஹ் திருமறையில பல வசனங்களிலே சொல்லுகிறார். அப்படி தன்னுடைய தோழராக இப்ராஹிம் நபியை இறைவன் சொன்னால் கூட இப்ராஹிம் நபியுடைய பிரார்த்தனை எப்படி இருந்ததுன்னு பார்க்கணும். குர்ஆன்ல பல நபிமார்கள் கேட்ட பிரார்த்தனை சொல்லப்படுகிறது இல்லையா? இப்ராஹிம் நபி அவர்களும் அவர்களுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சேர்ந்து செய்த பிரார்த்தனையை இறைவன் திருமறையிலே சொல்லுகிறார். அவர்கள் செய்த பிரார்த்தனை என்ன அப்படின்னு சொன்னா, சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்துல இறைவன் சொல்லுகிற பொழுது, ரப்பனா வஜஅல்னா, எங்களுடைய இறைவா, வஜஅல்னா எங்களை ஆக்கி ஆக்குவாயாக, முஸ்லிமைன் இலக்கை, உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவராக முஸ்லிமாக எங்களை நீ ஆக்குவாயாக. வமின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தல் லக், எங்களை மட்டுமல்லாது எங்களுடைய வழித்தோன்றல்களையும் என்ன செய்ய உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய சமுதாயமாக ஆக்குவாயாக என்று என்ன செஞ்சாங்க இப்ராஹிம் நபி அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறைவனிடத்துல பிரார்த்தித்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அவ்வளவு பெரிய இறைவன் ரொம்ப அதிகமாக பெருமைப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு நபி, தன்னுடைய தோழர் என்னுடைய நண்பர் என்று சொல்லக்கூடிய நபி கூட என்ன செஞ்சிருக்கிறாங்க, இறைவனிடத்துல பிரார்த்திக்கிற பொழுது என்னை முஸ்லீமாக வாழ செய்யலாம், நான் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவனாக என்னை நீ என்ன செய்யும், என்னை நீ ஆக்குவாயாக என்று இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அப்ப நாம பல நேரங்களில் அதிகமான இடங்களில் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற முஸ்லீமாக இருந்தாலும் கூட முதல் கட்டமாக எல்லா நிலைகளிலும் இறைவனிடத்திலே பிரார்த்திக்கிற பொழுது, யா அல்லாஹ் என்னை முஸ்லீமாக வாழச் செய், என்னை நான் மரணிக்கிற பொழுது முஸ்லீமாகவே என்னை மரணிக்க செய் என்கிற பிரார்த்தனையையும், நான் மட்டுமல்லாது என்னுடைய வழித்தோன்றர்கள், எனக்கு அடுத்து வருகிற என்னுடைய பிள்ளைகள், அவர்களுடைய பிள்ளைகள் என்று சொல்ல என்னுடைய வழித்தோன்றல்களும் உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய சமுதாயமாக இருப்பதற்கு யா அல்லாஹ் நீ அப்படி ஆக்குவாயாக அவர்களுடைய பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிற ஒரு அறிவுரையும் அல்லாஹ் திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு சொல்லி இருக்கிறான்.